மூஷிக வாகன மோசக தாமிர கர்ண விளம்ப சூஸ்ர வாமர ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. மகா கணபதியே நமோ நமக. சமயபுரத்தாளே சாம்பராணி வாசகியே, அந்த சமயபுரத்தை விட்டு அம்மா இங்கு சடுதியிலே வாரும் அம்மா. மல்லிகை சரமடுத்து மாலையிட்டோம் அம்மா, பச்சரிசி மாவிளக்கு பொங்கலிட்டோம். துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, தூயவளே என் தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பர தாவணியும் அம்மா பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளையும் ஆள்பவளே ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா, ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா.
அம்மா உனக்கு பட்டு பீதாம்பர தாவணியும் அம்மா பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளையும் ஆள்பவளே ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா. அம்மா உன் காலின் சலங்கை ஒலி என் காதை துளைக்குதம்மா. உன் பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா. உந்தன் பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா. பூவாட காரியம்மா, நீ பூவாட காரியம்மா, உனக்கு நான் பாமாலை பாடுகிறேன். என்னை பார் மகளே, என்னை பார் மகளே. சமயபுரத்தாளே அம்மா சாம்பராணி வாசகியே, அம்மா சமயபுரத்தை விட்டு சடுதியிலே வாரும் அம்மா. ஓம் சக்தி மகாசக்தி மகாரூபிணி மகாமாரி தாயே வருவா நீயே, வரம் தருவா நீயே, இல்லத்தில் அமர்வாய் அம்மா. அம்மா நீ அமர்ந்தாலே போதும் அம்மா, எனக்கென்ன குறையம்மா, எனக்கென்ன குறையம்மா, எனக்கென்ன அம்மா நீ இருக்கும் போதாயா தாயே ஜகத்காரணி அகிலாண்டேஸ்வரி மகாமாரி மகாசக்தி ஓம் சக்தி. அம்மா நஞ்சிறு பெண் போலே சிற்றாடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே சிதுர்க்கை ஸ்ரீ திருப்பால் பெண்ணவளின் கண்ணழகை பேசிட முடியாது. இந்த பேரழகிக்கு ஈடாக வேறொன்றும் கிடையாது. மின்னல் போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னல் போல் மேனி அன்னை சிவகாமி, எண்ணமெல்லாம் நிறைவாய் இன்பமெல்லாம் தருவாய். பின்னடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். அம்மா பின்னடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். அந்த பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். அம்மா ஆடிடுவாள், அம்மா ஆடிடுவாள். ஓடி வருவாய் அம்மா, ஓடி வருவாய். உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவாய். ஆடி வருவாய் அம்மா, ஆடி வருவாய், ஆடி வருவாய் அம்மா, ஆடி வருவாய். அந்த அம்பல கூத்தாடியுடன் நீ கூடி வருவாய். ஏங்கி நிற்கும் ஏழை என்னை காக்க வருவாய். அம்மா ஏங்கி நிற்கும் ஏழை என்னை காக்க வருவாய். அம்மா என்னுடைய குறைகளெல்லாம் தீர்க்க.
வருவாய் அம்மா, என்னுடைய குறைகள் எல்லாம் தீர்க்க வருவாய். கருவறையை விட்டு நீயும் இங்கு வெளியில் வருவாய் அம்மா, கருவறையை விட்டு நீயும் இங்கு வெளியில் வருவாய். இங்கு கண்கலங்கி நிற்பவரை காக்க வருவாய், இங்கு கண்கலங்கி நிற்பவரை காக்க வருவாய். அருள் தருவாய் அம்மா, அருள் தருவாய் அம்மா, பொல் தருவாய் அம்மா, பொல் தருவாய். உந்தன் அடிமை எனக்கு அம்மா தேவி மகாமாரி மகாகாளி மகா பிரத்திங்கரா, உந்தன் நிழல் தருவாய் அம்மா, உந்தன் நிழல் தருவாய். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழியில் ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமா இன்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. என்ன தூதி செய்தாலும் உனக்கோ தயவு இல்லை, என்னை நீ மறந்தாலும் உன்னை நான் விடுவதில்லை. உன்னருள் பெற வேண்டி உன் பதம் நாடி வந்தேன், உன் மலை ஏறி வந்தேன். சீனிவாசா, வெங்கட்ரமணா, கோவிந்தா, மாதவா, கேசவா, ரெங்கா ரெங்கா பாண்டுரங்கா, என்ன தூதி செய்தாலும் அப்பா உனக்கோ தயவு இல்லை, என்னை நீ மறந்தாலும் உன்னை நான் விடுவதில்லை. பல்லாண்டு காலம் அப்பா உன் தளத்தினில் வாழ வேண்டும், தொல்லையும் துன்பமும் தொலைவினில் ஓட வேண்டும். பல்லாண்டு காலம் அப்பா உன் தளத்தினில் வாழ வேண்டும், தொல்லையும் துன்பமும் தொலைவினில் ஓட வேண்டும். மாதவா, கேசவா, கோவிந்தா, சீனிவாசா, பாண்டுரங்கா, ஸ்ரீராமா கிருஷ்ணா கோவிந்தா, ஸ்ரீராமா கிருஷ்ணா கோவிந்தா, ஜெய் ஜெய் ராமா, ஜெய் ஜெய் சீதாராமா, ஜெய் ஜெய் சீதாராமா.
ஓம் சக்தி. Mangala Prithyangaradevi ஆலயத்திலிருந்து அம்மா சக்தி பாரதி உங்களுடைய பேசுகிறேன். இது அம்மாவுடைய இல்லம். இல்லத்திலே இன்னைக்கு போகியை இந்த பண்டிகை மாரியம்மனுக்கு உகந்தது. அந்த மாரியம்மனுக்கு ஏழையோ பணக்காரங்களோ எது வச்சு படைச்சாலும் அம்மா ஏற்றுக்குவா. ஒரு கூழ் வச்சு படைச்சாலும் அம்மா ஏற்றுக்குவா. ஆனால் மனசில் சந்தோஷமாக இறைவனை அழைக்கணும், அந்த மகா மாரியை அழைக்கணும். ஒவ்வொரு இல்லத்துலேயும் அந்த மாரியம்மன் வீட்டுக்கு வரணும். நம்ம குடும்பமெல்லாம் விளங்கணும், நம்ம வம்சமெல்லாம் வாழ்ந்தே வாழையே வாழணும், மும்மாரி மழை பெய்யணும், தானியங்கள்லாம் சுரக்கணும். எல்லையில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறா. அங்கங்கேயும் எல்லா ஊர்லேயும் எல்லா மாதிரியும் இருக்கிறா. அப்போ அம்மா ஒரு முகம்தான், ஒரு சக்தி தான். ஆனால் எல்லைக்கெல்லாம் எல்லா ஊர்லேயுமே மாரியம்மனை பிரஷ்டை பண்ணிருக்கோம், காளியம்மனை பிரஷ்டை பண்ணிருக்கோம், பிரித்திங்காதி பிரஷ்டை பண்ணிருக்கோம். அதனால் இன்றைக்கி மாரியம்மனுக்கு உகந்த நாள். இந்த உகந்த நாளில் அம்மாவுக்கு நெய்வேத்தியம், கொள்ளுக்கட்டை, மாவிளக்கு, பொங்கல்லாம் பொங்கி அம்மா இந்த உருவத்தை நானே உருவாக்குனேன். நானே அம்மாவுடைய ஆரம்பத்தில் கோயில் கட்டாததுக்கு முன்பே இந்த சிலையை ஃபோட்டோவுக்கு பதிலாக நான் வந்து சிலா வச்சு படைக்கணும்னு ஒரு ஆசை. விக்கிரகத்தை வச்சு அதுக்கு அலங்காரம் பண்ணணும். சொல்லுவாங்க, ஆதிபராசக்தி அம்மா மருவத்தூரில் இருக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணணும், சயமரத்தா அம்மா மாதிரி அலங்காரம் பண்ணணும், ராஜராஜேஸ்வரி மாதிரி பண்ணணும், கருமாரி மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அலங்காரங்கள் செய்து அம்மாவுக்கு நான் பூஜை பண்ணிட்டுருக்கிறேன். அதே தான் அம்மாவுடையது. இது காமிங்க, காமி. இதுதான் அம்மாவுடைய அலங்காரம். இந்த இல்லத்தில் வச்சு இது வந்து ஆரம்பத்தில் நான் வழிபட்ட தெய்வம். அப்புறம் தான் கோயிலே கட்டினேன். ஆரம்பத்தில் வீட்டிலே கோயிலாக்கிட்டேன். வீட்டிலேயே கோயிலாக்கி நானே முகங்கள் வாங்கி கைகால் வாங்கி அம்மாவை ரெடி பண்ண உருவம் இது. இது ஆரம்ப காலத்துலேருந்து இது வந்து எந்த ஒரு அலங்காரமும் செய்வேன். சிறப்பாக அந்த பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள். அது என்ன வேண்டுகோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு மகள் இருந்து சோறு போடல, மகன் இருந்து சோறு போடல, எனக்கு பிள்ளைங்க இருந்து சாப்பாடு போடல, என் பிள்ளைங்க நோம்பிக்கு வரல, தீபாவளிக்கு வரலம்மா, பொங்கலுக்கு வரலம்மான்னு சொல்லி என்கிட்ட அருள்வாக்கு நிறைய பேர் அழுகுறாங்க. நேற்று கூட ஒரு அம்மா அழுதுட்டு தான் போனாங்க. பொங்கலுக்கு என் பொண்ணை கூப்பிட்டேன், பொண்ணை கூப்பிட்டா மருமகன் வரமாட்டேறா போல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பையன் இருந்தும் பையன் எங்கள் வீட்டில் இருக்க மாட்டேங்கிறான், பையன் வந்து வெளியில் கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அழுகுறாங்க. ஒரு மற்ற நாள் கூட இல்லைனாலும் அந்த தீபாவளி ஒரு பொங்கலானா நம்மளோட பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க அவங்கவுங்க அம்மா வீட்டுக்கு போகிறதா இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது வந்து என்னன்னு சொல்கிறது தெரியல. அவங்கவுங்க குடும்பத்தில் ஒரு இல்லத்தில் பிரச்சனை வந்தால் அதை வந்து என்ன பண்ணுறாங்க, பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது நான் பெண்களையும் பார்த்துட்டேன், ஆண்களையும் பார்த்துட்டேன். அவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அடிதடியானாலும் சரி, பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எந்த அளவுக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த குடும்பத்தை வந்து மறைச்சி வாழ்கிறாங்க. எங்கள் குடும்பம் நல்ல குடும்பம்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு மற்றவங்களை குறை சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அம்மாவோட உத்தரவாக்கில் எல்லாருமே எல்லாருமே எல்லாரும் தேவை. அந்த குறைய நினைக்காதீங்க, நிறைய நினைங்க. குற்றம் பார்ப்பின் சுற்றம் இல்லை. எல்லார் வீட்டுக்கும் சொல்லுவாங்களா, அம்மா வீட்டுக்கும் போகணும், மாமியார் வீட்டுக்கும் போகணும். ரெண்டு பேருமே இன்றைக்கி ஒரு பிரச்சனைகள் வருது. யார் வீட்டு சண்டை இல்லாமல் இருக்குது, குடும்பம் இருந்தால் சண்டை இருக்குது. சண்டை வந்தாலும் சண்டையை மறந்து சுற்றமாக வாழணும். அதை சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லியிருக்காங்க, குற்றம் பார்ப்பின் குற்றத்தை பார்த்தா குற்றமே இருக்காதான். அதனால் நல்லது ஒரு கெட்டதுன்னா உறவுகள்லாம் சேரணும். அதனால் நான் எனக்கு பார்த்தீங்கன்னா அம்மா தான். நான் எப்பயுமே எதுக்குமே வருத்தப்பட மாட்டேன்னு நமக்கு தெரியும். அழியிற ஜென்மம், உலகத்தில் பிறந்தோம் வாழ்கிறோம். அன்புங்கிறது வந்து நிலையானது. அந்த அன்பை வந்து வற்புறுத்தி வாங்கக்கூடாது, யார்கிட்டையும் வற்புறுத்தி நம்ம வாங்கக்கூடாது. பிரியப்பட்டு வர்றது தான் அன்பு. நான் பாருங்கள், எனக்கு அம்மா அப்பா எல்லாம் சொல்லுவாங்க, மகன் சொல்ல மாட்டாங்க, பிள்ளைங்க சொல்ல மாட்டாங்க, கடைசி காலத்தில் ஒரு கோயில் கூடன்னு சொல்லுவாங்க. நான் அதுக்கு முன்னே கோயில் குளத்தை கட்டி வச்சிட்டேன். ஏன்னா கோயில் குளத்தை கட்டி வச்சனால தான் எனக்கு அம்மாவுக்கு அம்மா, பிள்ளைக்கு பிள்ளை யாருன்னா பிரத்திங்கா தேவி தான். அம்மாவுக்கு அம்மாவும் அவளே தான், எனக்கு பொண்ணுக்கு பொண்ணும் அவளே தான். அதனால் எல்லாரும் கோயில் போகிறவங்க எல்லாமே எனக்கு பொண்ணுங்க தான், எனக்கு கோயில் போகிறவங்க எல்லாமே பசங்க தான், என் பிள்ளைங்க தான் அப்படின்னு நினச்சி தான் வாழ்கிறேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரும் வருத்தப்படாதீங்க. தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது. அம்மா மாரியே இருக்கிறா, மகாலட்சுமி நினச்சா மகாலட்சுமி, எங்கள் அண்ணன் மாயாவன் நாங்கள் நினச்சா மாயாவன், என் பிள்ளைங்க முருகனாக இருந்தால் முருகன் சொல்லுவாங்க இல்லையா, விநாயகராக இருந்தால் விநாயகர்னு சொல்கிற மாதிரி எல்லாமே எனக்கு சின்ன சிவன் அப்பன், அம்மா பராசக்தி அம்மா அப்படின்னு சொல்லி மாதிரி தாய் தந்தால குடும்பமே இருக்குது நம்மளுக்கு. இப்போ குடும்பம் இருக்குது, யாருமே அனாதை இல்லை. தனியாக இருக்கிறவங்க யாரும் வருத்தப்படாதீங்க. தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க சந்தோஷமாக பொங்கலை கழிங்க. இறைவனை கூப்பிடுங்க வீட்டுக்கு. நம்ம கை கால் நல்லா இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், நல்லா வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வாழணும்னு ஆசைப்படுங்க. வாழ்க்கையில் முன்னேற நினைங்க. தனித்து இருந்தாலும் கவலைப்படாதீங்க. குடும்பத்தோடு இருந்தாலும் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு அம்மா மகாமாரியோட அருளாசி வேணும் உங்களுக்கு எல்லாத்துக்கும். ஓம் சக்தி. கட் பண்ணுங்க. தண்ணி போயிட்டு இருக்கு. தண்ணி நம்பிச்சு. கட் பண்ணிடுங்க.